மணித்தி ஏன் ஒலி வயவா தெரியுது ஒலி மந்த் குந்தரக்கிவா உம் நான் நன் மகளிங்கி சூட்டி இட்டாக வந்து விடத்தி அந்தி ஒட்டும் கர்க்கொண்டுத்தாக நான் சசி அவ் மணி அது சூட்டி விட்ட அவர் சாலி ஆக்கத்தி அல்ல அதுக்க நன் மகளிர் கருதலா ஆகேம வதவா ஏங்க நீர் குட் குடது மத்த ஜட் வரங்கேட்டி நோடனா ஜலக்க நீர் குட் குடது துந்தங்க மத ஊட்டா சீரங்கில் மொம்மேந்த ரொட்டி திங்கிர் முகது ஹோத் நீர் குடசத குடசத குட குட்சத மத ஒட்டு மஜ்ஜி குடித்தினி முக்துமாரி ராத்திர நோட ஒன் ஆர்ட் ரொட்டி திண்டி திண்டுக்கல்ல ஆட்டினே சேந்திரி பிளின் ஜெல நீர் குட் குடித்தோ மத்தி சேந்திர சிக்கிச்சி அல்லா வித்த ஒன் ஆகினா பிசுரி ஆம்பிடந்து ஏ மம்மீவ்ரக நமக்கு அதுக்கௌண்ட் ஊர் நோட்கொருனா அந்த நன்காக்கி அதுக்கான இவ்ன ஃபாலோ மாத்தனி அந்த நினைக்க அூடீ தான் உம் யாக்கோ மனிச்செல்லா அன்சவா நோட் தடி ஊராக ஏனா பரக்கீ இலி சாந்திரி ஓத அல்ல நோட் அக்கிட்டு சாந்தி பர்வா உண் அம்மா ஆ ஸ்டேஷனி சாமான் தோணித்தா அதுக்க வண்டி அய்ய இவத்த முஞ்சானே ஊருக்கு ஓதி ஓத்ரு பிள்ளை இல்லேன் சும்மே எட் வந்தே நோடி நடி வாழ மணிணும் மத்திய பரவாக்கி சரோஜி கொட்டிருந்தா கொட்டிருவா நம்ம சோதர மாவன மக கொட்டாரி அய்யோ ஏன் இவ்வளோ நிறுதா லக்ன ஆகத்தோன் அவங்க ஒட்டு உழி ஊட்டாக்கூ நீ நோடன ஜீவ் கடந்த ஆக முன் பாப்பா நீன் பரி அய்யோ தேவ்ரா கல ஐத்த கலப்பா தூரை அதுக்கு இன்னும் மதிப்பிச்சாக மன்த் சும்னா நீட்டி ஆ ஆன முந்தவா அக்கங்க லக்ன ஆகிந்தா ஹியாரது அக்கூட்டினை நம்மப்பாந்தான நீங்க விடவா அந்த நோடம்மா சரி அம்மா எந்த இவ் மனியாக அல்லா மனிதன ஈக்கிங் கொடுக்கல ஒன் யானே மண் கட்டுக்க ஏன் வயசுத்தவர்த்திர் தந்தி நான் ನಮ್ಗೆ ಯಾಕೆ ಬಿಡ ಇವ್ವಾ ಅವರಪ್ಪ ಅವ್ರವ ಎಲ್ಲಾರು ಚಿಂತೆ ನಮ್ಗೆ ಯಾಕ ಹಾ ನೋಡಿ ನೋಡಿವ ನೀಲವ್ವ್ ಹ್ಞೂ ಅಲ್ಲ ಹಾಂ ಲಗ್ನ ಮಾಡ್ಕೊಳಕತ್ತ ಅಲ್ಲ ಅವ್ರ ಅಕ್ಕ ನೆಸ್ಕೊಕರ್ದೇ ಇಲ್ಲ ಅಂತ ಈಗ ಒಂದು ವಾರ ಮುಂದೆ ಕುಡಿತಂತ ಮೊನ್ನೆ ಇವ್ರ ಸಿಕ್ಕಿತಿವ್ವಾ ಹ ಕತಿ ಮಾಡಿ ಹೇಳು ಇವ್ವಾ ಹಿಂಗತಿ ಮಾಡಿಲ್ಲವಾ ನಮ್ಮಪ್ಪ ನಮ್ಮ ಸತ್ತಿಂದ ಇಟ್ ದೊಡ್ಡವ ಹಾಂ ನನ್ನ ತಂಗಿ ಈಗ ಹೊಯ್ ನೋಡೋ ಅಂತ ಹಾಕಿದ್ಲು ಹ್ಞೂ ನೋಡಲ್ಲ ಹಂಗ ಇವ್ ಈಗಿನ ಕಾಲನ ಸುಮಾರು ಐತಿ ಮಾಡ್ದಾರ ಕೈ ಕೆಟ್ಟಂತ ಬಿಡು அக்கானு உம் ஆகி இன்னும் லக்ன ஆக அம்மாரா நீர் கையத்துல அக்க நிர்மலா அந்த அவ் மணி எல்லாரி ஒன்ட்டாண் அவ்வளேன் நான் அவ்வளப்பொடப்பே பாதனாகித்த அதுக்கு நோட்கண்ட் ஹோதிராத்தே வந்தே அக்க எவ் மணி எல்லாரி அய்யோ ஹௌதா அய்யா ಪಾಪ ಅದ್ರದ್ದು ಪರಿಸ್ಥಿತಿ ಗಂಭೀರ ಐತೆ ತಂಗಿ ಏನ್ ಕೇತಿ ಹಾ ಇದ್ದು ತಂಗಿ ಬಿಟ್ಟು ಹೋದ್ಲು ಮತ್ತೆ ಗಾಂಡ ಬಿಟ್ಟು ಯವ್ವ ಅದ್ರ ಪರಿಸ್ಥಿತಿ ಯಾರಿಗೂ ಹೇಳೋದಿರದ್ದು ದಿನ ದುಡ್ಕೊಂಡ್ ತಿಂತತ್ ನೋಡು ಅವನು ಬಾಡೆ ಗಾಂಡ ಅನ್ನಿಸ್ಕೊಂಡವ ಆ ನಿರ್ಮಲಿ ಗಾಂಡ ಆ ಆಸ್ತಿ ತಗೊಂಡು ಆಕಿ ಕೈಲಿ ಮೋಸ ಮೋಸದಿಂದ ಆಸ್ತಿ ಬರ್ಸ್ಕೊಂಡು ಆಕೆಗೆ ಕೈ ಕೊಟ್ಟು ಹೋಗಿ ಬಿಟ್ಟ ಒಬ್ಬಕ್ಕಿನ್ ಕರ್ಕೊಂಡು ತಂಗಿ ಹಾ ಊರಾಗ ದುಡ್ಕೊಂಡ್ ತಿಂತತ್ ನೋಡು ಆ ಇಲ್ವಿ ಲೈಟಿನ್ ಕಂಬ ನೋಡಲ್ಲೇ ಹಾ ನೀವು ಮುಂದಕ್ಕೆ ತಗೊಂಡಿರಿ ಅದ ಲೈಟಿನ ಕಂಬದಿಂದ ಹಿಂಗ ಮುಂದಕ್ಕೆ ತಗೋದ್ರ ಆ ಯಾಣೆ ಮಣಿನ ಹಾಕಿದ್ ನೋಡು ீ ம தங்கிதிலல் தங்கி இவாக்கங்க ஆக்கினு ஆஹ் அவ்ர தங்கி பிர்மா மத்த அவ் அக்கன்கண்ட விட்டுனாக்கூட்ட இவ் அதே மலப் மாஸர் அந்த ஒவ்வொன்றா அவ்வளோ அத்திவா ஆகி தத்துக்கு தோந்தா அவ் மனியாக இவா ஒழிய தங்கி பழி நிர்மது நம் நிர்மது ம் ஹோதிரி சரி தவிர பரலா ரீ ஆ நீர் எவ்வளோ தோ நீன்மார்த்தி நினைக்கி சுமது யாவது வந்துட்டு பார்த்தா ம் நடிவோக நான் எல்லாங்கில் ஆர நன்காக்கிட்டு யார் படி மலக்க மாஸ்டர் ஆ தம்ம ஹுடுகி ஐத்தல் அது ஏனே பிடிகிசி ஏனது கொள்ளோது ஹுடுகி பார்வதி ஆடிகி மணிக்கு வந்தா நீ மல்ல மஸ்தனி படுத்துர் தன அதுக்க அல்லே இல்லை ஏனோ சிங்கன்து நிட்டு சோன்சினாத்தி சோன்சினாந்தேன சொலோதர அவ்ரிங்க நான் நன்குறார மதே அத நான் அவ்ரன்னாக்கி நோட்கத்தி அவ்வளோங்க இல்ல சும்மண்பா அதுக்க நினைக்கிட்டு படிமழ்கிட்ட பாபா சோ அது நினைத்து அது எல்லோ ஏனோ தப்பாக்கத்தி நோடு தடை ಇಲ್ಲೇ ಮಗ ಇವತ್ತ ವಮೆನ್ಸ್ ಡೇ ಡೇ ಡೇದು ಸೆಲೆಬ್ರೇಟ್ ಮಾಡ್ಬೇಕಂದ್ರೆ ಆ ಒಬ್ರ ಏನೋ ಮಕ್ಕಳು ಒಂದ ಒಂದು ನರ ಸಿಗಲ್ವ ಅಲ್ಲಲ್ಲಿ ಆ ವಿಶ್ ಮಾಡಬೇಕಿತ್ತು ನಾ ಮೇನ್ ರೋಡಿಗೆ ಹೋಗಿ ನಡಿ ಮಿನ್ನ ಮಿನ್ನ ಹಕ್ಕಿ ಏಸ್ ಮಂದಿ ವಿಶ್ ಮಾಡಿ ಏಸ್ ಮಂದಿ ಬಿಟ್ಟು ಹಂಗಂತ ನಡಿ ಅತ್ತಾಗ ತಡಿ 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 ಯಾವುದೋ ಒಂದು ಬಂತು ಪಿಳ್ಳಿ ಭಾಳ ಸಣ್ಣ ಪೀಳಿ ಐತಿ ಅದಕ್ಕೆ ವಿಶ್ ಮಾಡೋಣ ಬಾ ಮಾತಾಡ್ಸಿ ಬಿಡು ಈ ಎಳಸಿಗೆನ ವಿಶ್ ಮಾಡೋಣ ಬಾ ನೋಡಕ ಮಾತ್ರ ತಳ್ಳಗ ಬೆಳ್ಳಗ ಭಾಳ ಚಂದ ಐತ್ಲಿ ಇದು ಹೋ ಹೋ ಹೋಪ್ಪ ಇಷ್ಟ ಅರ್ಜೆಂಟ್ನ ಎಲ್ಲಿ ಹೊಂಟಿಯ ತಡೀ ನಮ್ಮಅಪ್ಪ ತಗೊಂಡ್ರಿ ಬಿಡ್ರಿ ಅಣ್ಣ ಅನ್ಬಾರ್ದು ಮಾಮ ಅನ್ಬೇಕು ನೀ ಏನು ಅನ್ಸಾದ್ರು ಮಾವನ ನಿನ್ನ ಮಾವನ ಕೈನಲ್ಲಿ ಅತ್ತಿ ಮಗ್ನ ಚೋಟ ಮೈನ್ಸಿನ ಕೈ ಖಾರ ಬಾಳ ಐತಿ ಇರ್ಲಿ ಇರ್ಲಿ ಅಂದಂಗಾ 나 ನಿನಗೆ ವಿಶ್ ಮಾಡಬೇಕಿತ್ತು ಹ್ಯಾಪಿ ވುಮನ್ಸ್ ಡೇ ದಾರಿ ನಾನು ಹೊರಗೆ ಹೋಗಬೇಕು ಹೆಂಗಾಡ್ ಬೈಕ್ ನಿndಸಕೊಂಡ ನಿಂತ್ರ ಆಟ್ಯಾರ ದಾರಿಯಗ ದಾರಿ ಬಿಡ್ರಿ ನೀವು ಪಿಯರ್ ಬಾಳ ಬರಕತ್ತತೆ ತಾಯಿ ನಿನ್ನ ವೇಲ್ ಬಿಡು ಬಿಡು ಯದ ಕಳ್ತಿ ಅಳಾ ಬಾಡ್ತು ಬಿಡು ಬಿಡು ಇವ ಯಾ ಏನು ಮುಲ್ಲ ಆ ಹುಡುಗಿ ಇದು ಹಾಕೊಂಡ್ರೆ ಓಡನೆ ಹಿಡಿದು ಜಗ ಕತ್ತಾನ ಮಾಡ್ತೀನಿ ತಡಿ ಹಿಂಗೆ ಯಾವ್ದ ಮುಲ್ಲ ನೀನು ಮಠ ಮಠ ಮಧ್ಯಾಹ್ನದಾಗ ಆ ಹುಡುಗಿ ಬೇರೆ ಹಿಡಿದು ಜಗ ಕತ್ತಿ ಎಷ್ಟರ ಇರ್ಬೇಕು ನಿಂತೀನಿ ಓ ಹುಡುಗಿ ಎಲ್ಲ ಆಂಟಿ ಥರನೇ ಅವಳೆ ಪರವಾಗಿಲ್ಲ ಹ್ಯಾಪಿ ವುಮನ್ಸ್ ಡೇ ನಾನು ಇವಳ ಜೊತೆ ಆಚರಿಸಾಕತ್ತೀನಿ ನಿನ್ನ ಜೊತೆ ನಾ ಆಚರಿಸ್ಲೇನು ಮತ್ತು ನೀಡ ಮುಂದೆ ಬಂದುಬಿಟ್ಟು

நீோ ஒன் ஹெண்ணின் ஒட்டையாக ஒம்பத்து திங் அது அன்னோது நென்பிட்டுகோ வந்து எதிஹால் கொடுக்கேன் அன்னோது நெனப்பிட்டுகோ அத நென்பிட்டுக்கொண்டு ஜீவன மாக்கலி ஹாலு கட்டபாங்க நடுமனை இட்டர் அந்த யானோ நீம்தான் மாத்தி இன் ஆல் கட்ட கேலன பாப்பா இது பிடி ஷோலோ முன்சி சனஸ்க்கோனோதாக எல்லாரும் கெட்டவரு அன்னோதாக யார்னு ஒழியோரு யார்னு கெட்டவரு அன்னோத நம்பக்காகவல் ஆயி இன்னொந்தி ரோடனே ஆகந்திர நோடிலே கவ்ரு தூக்கோம் ஹரியோங்கி ஹாலு கட்ட பாடக்க நடுமனை இட்டர் அந்த ಹೋಗ ಮಗ ಏನ್ ನೋಡ್ತಿ ಮಿನಾ ಮಿನಾ ಮಗ ನೋಡಕ್ ಬಂದನ ಮೊಲ್ಲ ಊರ್ ಮೊಲ್ಲ ಹೇ ಬಾರೋ ಎನ್ನ ಹೋಗ್ಲಿ ಯಾಕ್ ಬೇಕು ಸುಮ್ಮನ ಬಾ ಎನ್ನ ಹೋಗುನು ತಂದೆ ತಾಯಿ ಚಂದನ ಪದ್ಧತಿ ಕೊಟ್ಟಿದ್ರೆ ಅಂದ್ರೆ ನೀ ಯಾಕೆ ಹಂಗತಿ ಇರ್ತಿದ್ದಿ ಒಂದ್ ಹೆಣ್ಣಿಗೆ ಗೌರವ ಕೊಡು ಅಂತ ಹೇಳಿ ಮೊದ್ಲೇಕ ಹೆಣ್ಣ ಅದಕ್ಕಿ ಕಲಿಸ್ಬೇಕಿತ್ತು ಹೆಣ್ಣ ಅದಕ್ಕಿ ನಿಮ್ಮವ್ವ ಅವ್ವ ಕಲಿಸಿದ್ಲ ಅಂದ್ರೆ ನೀ ಯಾಕೆ ಹಿಂಗತಿ ಪರೋಡಿ ತರ ಅಡ್ಯಾಡಿ ಇನ್ನೊಬ್ರ ಹೆಣ್ಣ ಮಕ್ಕಳಿಗೆ ಹಿಂಗ್ ಚುಡಾಯಿಸ್ತಿದ್ದಿ ಹೋಗ ಮುಲ್ಲ ಹೋಗ ಬಾರೋ ಎನ್ನ ಹೋಗುನು ಏನೋ ಒಂದು ಗದ್ಲ ಹಾಕಿದ್ದಂಗೆ ಇದ್ ಬಾರೋ ಎಪ್ಪ ಹೋಗುನು ನೋಡ್ಕೊಂತೀನಿ ಈ ಊರಾಗ ಆಸ್ಪಾಸ್ ಹಾಗೆ ಅಂದ್ರೆ ನೀ ನೋಡ್ಕೊಂಡಲ್ಲ ಇರಬಾರ್ದು ಹಂಗತಿ ಮಾಡ್ತಾ ಇಡ್ತೀನಿ ಹಂಗ ಎಲ್ಲಿವರೆಗೂ ನಾವು ಹೆಣ್ಣು ಅದಕ್ಕೆ ಕಣ್ಣಿಗೆ ಹಾಕ್ತಾ ಇರ್ತೀವಿ ಅಲ್ಲಿವರೆಗೂ ನಮ್ಮನ್ನ ಕಣ್ಣೀರ್ ಹಾಕಿಸ್ತಾನೆ ಇರ್ತಾರ ಧೈರ್ಯದಿಂದ ಮಾತಾಡಕಲಿ ಧೈರ್ಯದಿಂದ ಅಕ್ಕ ನೋಡ್ರಿ ಹೆಣ್ಣಿನ ಶೋಚನೆ ಎಷ್ಟಾಗತ್ತ ಉಮೆನ್ಸ್ ಡೇ ಅಂತೇಳಿ ಆಚರಣೆ ಮಾಡ್ತಾರ ಬಾಯಿ ಮತ್ತೆ ಅಷ್ಟೇ ಆದ್ರೆ ಹೆಣ್ಣಿಗೆ ಸುರಕ್ಷತೆ ಅನ್ನೋದೇ ಇಲ್ಲ ಪಾಪ ಸೌಜನ್ಯಗೂ ಇದೇ ತರ ಅನ್ಯಾಯ ಆಯ್ತು ಅವಳಿಗೆ ನ್ಯಾಯ ಸಿಗ್ಲೇ ಇಲ್ಲ ಪ್ರತಿಯೊಬ್ಬರೂ அன்யாய விருது ஹோராட்பு சௌஜன்ய நான் நியாய சிகவரூ நம் ஹோராட்ட நிலபாடு சௌஜன்யோ ஒன்று மகளிர் மாத்த அல்ல அஷ்ட அல்ல இதே தர எட்டோமக்கள அன்யாய ஆக்தி சௌஜன்யே நியாய செல்பெக் அதன் கே துப்பாட்டை உரித்து நன்கு ஏன்னும் மாதாட்காகங்க நான் உமென்ஸ் டே தினானே விடியோ மாக்கணா அந்த கண்டு குத் அஹ் எல்லட்சத்தை ஐத்தி என்னிகுரட்சத்தை இவையா ನಮ್ಮ ದೇಶಕ್ಕೆ ಸ್ವಾತಂತ್ರ್ಯ ಸಿಕ್ಕು ಎಷ್ಟು ವರ್ಷಗಳ ಆಯ್ತಾ ಆದ್ರೆ ಹೆಣ್ಣಿಗೆಲ್ಲೀ ಸ್ವಾತಂತ್ರ್ಯ ಮೊದಲು ಹೆಣ್ಣಿಗೆ ಸ್ವಾತಂತ್ರ್ಯ ಅನ್ನೋದಿರ್ಬೇಕು ಯಾವತ್ತ ಒಬ್ಬ ಹೆಣ್ಣು ಮಗಳು ಆ ಮಧ್ಯರಾತ್ರಿ ಒಳಗೆ ನಡು ರೋಡ್ನ್ಯಾಗ ಆ ಒಬ್ಬಕ್ಕೆ ಧೈರ್ಯದಿಂದ ನಡೆದಾಡ್ತಾ ಹೋಗ್ತಾಳ ಅವತ್ತ ನಮ್ಮ ದೇಶಕ್ಕೆ ಸ್ವಾತಂತ್ರ್ಯ ಸಿಕ್ಕಂಗ್ರಿ ಅಲ್ಲಿವರೆಗೂ ಸಿಕ್ಕಂಗಲ್ಲ ಆದಷ್ಟು ಎಲ್ಲರೂ ಧ್ವನಿ ಅತ್ತ ಸೌಜನ್ಯಾಗ ಅವಳ ಸಾವಿಗೆ ನ್ಯಾಯ ಸಿಗಲಿ ಅಂತ ರೀ ಇದಕ್ಕೆ ಹೆಚ್ಚಿಂದು ನನಗೆ ಏನು ಮಾತಾಡಕ ತುಂಬ ತುಂಬಾ ಕಷ್ಟ ಅನ್ಸುತ್ತೆ ಅದನ್ನ ಮಾತಾಡಕ ಗಂಟಲು ಕಟ್ಕೊಂಡಂಗಾಗತ್ತೆ பாபா ஹேழ்காகங்கனைய மொதல் பாடசாலே தாயியே மொதல் குரு மொதல் தாயி அக்கி மக்களிக் ஹேர்மக்களிகள கொடுக்க அந்த மனியாக தாயி அதற்கி புதிக்கி ஆமேல மக்கள் ஏன் தோ ஏன் தவ அமனஹர்ஸ் தப்பு மாதிரி அவங்கலே சிகிச்சை கொட்டுவிட்டா அஹ் அவரு தொட் தப்புக்கோகிள் எத்திர நாரெஸ் துப்பூ ஜி ரம்தே தத்தேவா எல்ல நடித்தோ அல்ல ನಾವು ದನಿ ಎತ್ತಕ ಕಲಿಬೇಕ್ರಿ ಆವಾಗ್ಲೇನಾ ಈ ತಪ್ಪುಗಳು ಅನ್ಯಾಯಗಳು ನಿಲ್ಲದು